கௌதம புத்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு பேரா ஜலான் குவால காங்சாரில் 1950ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட புத்தர் ஆலயத்திலும் விசாக தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சீனர்களுக்கு ஈடாக அதிகமான இந்தியர்கள் இன்றைய விழாவில் கலந்து பௌத்த முறையிலான வழிபாடுகளை செய்தனர். ஆண்டுதோறும் இங்கு கொண்டாடப்படும் இவ்விழாவில் இந்து, சீன மற்றும் கிறிஸ்துவ சமூகத்தினர் திரளாக கலந்து கொள்வது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பு என்று ஆலய தலைவர் வில்லியம் தான் தெரிவித்தார்.
வருஷம் வருஷம் நான் இந்த கோயிலுக்கு வருவேன். இங்கே வந்து எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நல்லா விசேஷமாக இருக்கும். நம்ம கும்பிட்டு கயிறுலாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் கட்டிக்குவோம். நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் எப்போதும் வேண்டிக்கிட்டு போவேன். நான்
கோலக்கங்சார் ரோட்டில் உள்ள புத்தர் கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்து போய்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக புத்தர் கோயிலுக்கு வந்தது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இந்த கோயில் வந்து ஒரு பழைய கோயில். இந்து மக்கள் அனைவரும் இந்த கோயிலில் இந்த விசாடி அன்னைக்கு வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஒரு சிறப்பான கோயில். நம்ம எது நினச்சாலும் ஒரு அமைதியோ ஒரு நல்ல ஏதாச்சும் ஒன்று கைக்கூடி வரும்.
புத்தர் பெருமானுடைய வழிபாடு ஒரு தொன்மையான வழிபாடு. தொன்று தொட்டே பல சமயத்தவர்கள் இந்த வழிபாடிலே கலந்து கொண்டு உலக அமைதி பெற வேண்டும் என்பதற்காகவும் உலக நன்மைக்காகவும் ஒவ்வொரு வருடம் இந்த வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை கடந்த 1962ஆம் ஆண்டு இன்றைய தாய்லாந்து மன்னர் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.